சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கிறதுனால அது நம்ம கல்லீரல் கொழுப்பு நோயை எப்படி உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் கொழுப்பு நோய் உருவாக முதன்மையான காரணம் சர்க்கரை கலந்த உணவுகள் மற்றும் அதில் இருக்கிற ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரை வகை. ஃப்ரக்டோஸ் கல்லீரலில் இரண்டு வகையான தாக்குதலை ஏற்படுத்துது. ஒன்று ஃபேட் அக்யூமுலேஷன். ஃபேட்டு அதிகப்படியாக கல்லீரலில் கொழுப்பாக மாற்றப்படுது. கல்லீரலானது அதிகப்படியான ஃப்ரக்டோஸை நேரடியாக கொழுப்பாக, அதாவது ட்ரைக்ளிசரைட்ஸாக மாற்றி அதை தன்னுடைய செல்களுக்குள்ளேயே சேமித்து வைக்குது. இந்த மாதிரி சேமித்து வைக்கப்படும் போது ஸ்டேட்டோசிஸ் அப்படிங்கிற நிலைக்கு கல்லீரல் தள்ளப்படுது. இரண்டாவதா கல்லீரலோட இயல்பான செயல்பாட்டையும் இந்த ஃப்ரக்டோஸ் தடுக்குது. கல்லீரல் அப்படிங்கிறது ஒரு எரிபொருள் தொழிற்சாலை மாதிரி. அதுக்கு ரெண்டு வேலைகள் உண்டு. ஒன்று எரிபொருள் தயாரிக்கிறது, அதாவது புதிய கொழுப்பை உருவாக்குறது. இரண்டாவது வேலை பழைய எரிபொருளை பயன்படுத்துது, அதாவது சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற கொழுப்பை எரிக்கிறது. இந்த ரெண்டு வேலையுமே கல்லீரலோடது. இப்படி ஃப்ரக்டோஸ் அதிகமாக சாப்பிடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஃப்ரக்டோஸ் கல்லீரலில் ஏற்கனவே சேகரித்து வைத்திருக்கிற கொழுப்பை எடுத்து பயன்படுத்தும் ஒரு செயல்முறையை இழந்து விடுகிறது. இதனால் என்ன நடக்குது? கல்லீரலில் புதிய கொழுப்பு உருவாகி கொண்டே இருக்குது. அதே சமயம் பழைய கொழுப்பு அகற்றவோ அல்லது எரிக்கவோ முடியாமல் போகுது. இந்த இரண்டு காரணங்களால் கொழுப்பு ஒரே இடத்தில் அதிகமாக அதிகமாக குவிந்து கல்லீரலில் வீக்கத்தை ஏற்படுத்துது. இதை தான் ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் கொழுப்பு நோய் அப்படின்னு சொல்கிறோம். இது உருவாக முக்கியமான காரணம்.